கொஞ்சம் கூட கலர் சேர்க்காம ஒரு double layer healthy jelly pudding recipe தான் பார்க்க போகிறோம். வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி வயிற்றுக்கும் குளிர்ச்சி தரக்கூடிய பொருளை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு இப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்க உடம்புக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதைகளை ஒரு பவுலில் சேர்த்து தண்ணி கலந்து நான் ஊற வைக்கிறேன். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி கலந்து நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம அடுத்து ஜெல்லி செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுவோம். அடுத்ததாக நான் இன்றைக்கி ரெண்டு மாம்பழம் எடுத்துக்கிறேன். நான் வந்து பங்கனப்பள்ளி மாம்பழம் தான் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட என்ன வெரைட்டி மாம்பழம் இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் மாம்பழம் கொஞ்சம் இனிப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நல்ல இனிப்பான மாம்பழம்னா அதிக சர்க்கரை சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த மாம்பழத்தில் இருக்க இனிப்பே போதுமானதாக இருக்கும். ஸோ அதனால் இனிப்பான மாம்பழமாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ண மாம்பழத்தை எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம மாம்பழத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சுத்தமாக திப்பிகள் இல்லாத அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். இப்போ அடுத்ததாக ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு, அதாவது இரநூத்தம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அதில் அகர் அகர் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு அகர் அகர், அதாவது கடல் பாசி, அதை சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. வேற எந்த பொருளையும் விட கடல் பாசியில் ஜெல்லி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க வயிற்றுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லது. இயற்கையாகவே நல்ல ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய பொருள் அது. இப்போ நம்ம சேர்த்த கடல் பாசி கரைஞ்சதுக்கு அப்புறமா அதில் ஒரு கால் கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை மண்டு வெல்லமோ சேர்த்துக்கலாம். அது ஒரு கால் கப்புலேருந்து அரை கப் அளவுக்கு சேர்த்து நல்லா அந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறமா அதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாம்பழ பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாம்பழ பேஸ்ட்டு நல்லா ஒரு சேர கலந்ததுக்கப்புறமா அதில் இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா சப்ஜா விதைகள், அதை சேர்க்க போகிறேன். அது ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சப்ஜா விதைகள் சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சப்ஜா விதைகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டு அது தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த மாம்பழத்தோட மஞ்சள் நிறத்தில் இந்த சப்ஜா விதைகளை பார்க்குறப்பே ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாம்பழத்தோட சூட்டுத்தன்மையும் இந்த சப்ஜா விதைகள் குறைச்சிரும். இப்போ நான் இந்த மாதிரி பவுல்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி பவுல்களில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரைவாசி இந்த மாம்பழ ஜெல்லியை சேர்த்துக்கோங்க. நல்லா செட் ஆகட்டும். நீங்கள் எந்த பவுல் ரெடி பண்ணுறீங்களோ அந்த பவுலில் அரைவாசி அளவுக்கு இந்த மாம்பழ ஜெல்லியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெளியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைங்க, நல்லா செட் ஆகும். இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி குட்டி குட்டி சில்வர் பவுல்களையும் நான் அரைவாசி நிரப்பிக்கிறேன். நிரப்பிட்டு அதை அப்படியே செட் பண்ணுறதுக்காக நான் எடுத்து வச்சிடுறேன். இப்போ அடுத்ததாக நம்ம ஒயிட் பேஸ்க்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதாவது அந்த ஜெல்லியில் வந்து மேல் லேயருக்காக இப்போ நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் ஒரு பேனில் சேர்த்துட்டு அதில் வந்து அதே மாதிரி அஞ்சு கிராம் அளவுக்கு அகர் அகர் கடல் பாசி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் அகரகர இந்த மாதிரி முழுசாக பயன்படுத்துறதுக்கு நல்லா பவுடராகவும் விற்குது, அந்த பவுடருமே சேர்த்துக்கலாம் அஞ்சு கிராம். அது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமும் கரைஞ்சி வரும். இப்போ கடல் பாசி கரைஞ்சதுக்கப்புறமா அதில் கால் கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அதில் ஒரு பத்து ரூபா பாக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, மில்க் பவுடர் தான் பால் பவுடர், அந்த பத்து ரூபா பாக்கெட் ஃபுல்லாக அப்படியே கலந்துக்கோங்க. கலந்து அதையும் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மாம்பழ ஜெல்லி, அது நல்லா இப்போ செட் ஆயிருச்சு. கை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா செட் ஆனதுக்கப்புறமா இந்த ஒயிட் பேஸை மேலாப்பில் ஊற்றணும். அதாவது இந்த மில்க் புட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை மேலாப்பில் ஊற்றணும். நல்லா மாம்பழ ஜெல்லி செட் ஆனதுக்கப்புறமா இந்த மில்க் புட்டிங் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
பால் பால் பவுடர் கலந்துருக்கனால இந்த மில்க் புட்டிங் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும். அதை சாப்பிட்றப்ப உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இப்போ எல்லா பவுல்ஸ்லேயும் இந்த மாதிரி மில்க் புட்டிங் ஃபில் பண்ணதுக்கப்புறமா அதையும் எடுத்து அப்படியே செட் பண்ண வச்சுருங்க. ஜஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் செட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக நம்ம ஜெல்லி ரெடி ஆயிரும். மேலே மில்க் லேயரும் கீழே வந்து அந்த மாம்பழ ஜெல்லி லேயரும் ரெண்டு கலந்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க வயிற்றுக்குமே இது ரொம்ப நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு தடவை செஞ்சுட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒன் வீக் வரையும் கூட வச்சு சாப்பிட்லாம். இது கெட்டு போகாது. குழந்தைங்க கேட்குறப்பலாம் கூட நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஜில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.